காவேரி ரூம்ல இருக்காங்க. அங்கேருந்து விஜய் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாரு. காவேரி ரொம்ப சந்தோஷமா பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன காவேரி பாட்டு கேட்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, அப்பதானே பாப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. சரி சரி நீ பாட்டெல்லாம் கேளு. ஆமா என்ன நல்ல மூட்ல இருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. என்னங்க எதுக்காக அப்படி கேட்குறீங்க? இல்லை கொஞ்சோண்டு குடிக்க போறேன், அதை உங்ககிட்ட சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு போய் குடிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஏங்க எதுக்கு திடீர்னு குடிக்கிறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை இந்த ப்ராஜெக்ட்டு இது எல்லாமே சீக்கிரமாக முடிக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும், அதனால நான் குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க கொஞ்சமாக குடிங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அங்கேருந்து விஜய் போகிறாரு. போயிட்டு தாத்தா கூட சேர்ந்து நல்லா குடிக்கிறாரு. குடிச்சிட்டு இங்கே பாரு விஜய், பிஸ்னஸ்னால் தப்பு சரி எல்லாமே நடக்கும், ஆனால் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். இல்லை தாத்தா எல்லாமே நான் சரி பண்ணிவிடுவேன், ஆறு மாதம் டைம் வாங்கியிருக்கேன், எல்லா ஒர்க்கும் சூப்பராக நடத்திடுவேன், நிறைய ஆளெல்லாம் எக்ஸ்ட்ரா எடுக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இங்கே பாரு விஜய், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ எல்லாமே நல்லா பண்ணுவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. நான் ரெண்டு பேருமே சேர்ந்து குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு விஜய் அப்படியே வராரு. வந்த உடனே வாங்க உட்காருங்க அப்படின்னு காவேரி அப்படியே உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் குடிச்சிட்டாலே இப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, நீ எனக்கு கடவுள் கொடுத்த தேவதை, நீ தாண்டி எனக்கு எல்லாமே. ஆஃபீஸில் என் மேலே எவ்வளோ பாசம் இல்லை, ஆமாம் நான் கொடுத்தது திருப்பி கொடு அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் ஆஃபீஸில் கொடுத்தல்ல அதை திருப்பி கொடு அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாரு காவேரி, நீ எப்போவுமே இதே பாசத்தோடு என் கூட எப்போவுமே இருக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஏங்க நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, என்னோடய பாசம் நான் சாகிற வரைக்கும் மாறாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி அப்படிலாம் பேசக்கூடாது, உயிரோடு இருக்கிற வரைக்கும் மாறக்கூடாது, போ புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நீ மட்டும் போதும் காவேரி, என்னோட பலமே நீ தான், நீ இருந்தால் எல்லாத்தையும் சாதிப்பேன் அப்படின்னு.